சரவண பவ உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் தியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்திய சுவர்ணலட்சுமி பேசுறேன் இந்த பதிவு ஜனவரி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் அனைவருக்கும் என் உலம் கணிந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த வருடம் உங்கள் அனைவருக்கும் வளமான நலமான செல்வ செழிப்பையும் நீண்ட பரிபூர்ண ஆயுள் ஆரோக்கியத்தையும் எல்லா வகையிலையும் நீங்க வெற்றிகரமாக உங்கள் வாழ்க்கையில் பயணிப்பதற்கு என் முருகப்பெருமானையும் வாராய் அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் ஜனவரி மாதம் கிரகங்களின் கோச்சார நிலையை வைத்து என்ன மாதிரியான பலாபலங்கள் பன்னீர் ராசிக்கு இருக்குது என்பதை வந்து நம்ம தெரிவாக காணலாம் முதல்ல நம்ம கோள்களின் சஞ்சார நிலையை வந்து சிறப்பாக பார்த்துடலாம் இந்த மாதம் கோள்களின் சஞ்சாரங்களையும் பாத்தீங்கன்னா நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான் நிலையில் செவ்வாய் பகவான் நமக்கு வக்ர நீசமாக இருக்கார் அவர் மீது நம்ம கடவு நம்மளுக்கு ஆகி கொண்டிருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம் கேது பகவான் கண்ணியில் புதன் பகவான் விற்சகத்துல இருக்காரு அவர் இந்த மாதம் நாலாம் தேதி தனுசுக்கும் அவரே இருபத்தி நாலாம் தேதி மகரத்திற்கும் சென்றடைவார் சூரியன் வந்து ரெண்டு ராசிகள பயணிப்பார் ஆரம்பத்தில் தனுசனும் அவரே வந்து பதினாலாம் தேதி நமக்கு மகரத்துக்கு சென்று இந்த காலகட்டம் நமக்கு வந்து சுரன் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மீனத்திற்கு சென்று உச்சமடைகிறார் ஏற்கனவே சுக்கரனும் சனியும் கும்பத்துல நமக்கு டிரான்சிட்ல இருக்கிறாங்க ராகு பகவான் ஏற்கனவே மீனத்துல நமக்கு சென்று கொண்டிருக்கிறார் சந்திரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து உயர்தயம் ஆவார் இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னீர் ராசிகளும் அடையக்கூடிய நன்மையான பலன்களையும் யார் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும் என்பதையும் இந்த பதிவுகளில் காணலாம் பதிவுகளில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு எளிமையான பரிகாரங்களை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் கண்ணி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காண வறுக்கிறோம் இந்த ஜனவரி மாதம் எப்படி வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்க்க இருக்கிறோம் ஏன்னா புது வருட பலன்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கோம் வளர்ச்சி பாதையில் நோக்கின்னு அதற்கு ஆரம்ப புள்ளியே இந்த மாதம் உங்களுக்கான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் அருமையான ஆரம்பம் அட்டகாசமான பலன்கள் தூள் கலப்புற மாதம் ஏன்னா கிரக பொஷிஷன்கள் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு அஸ்தம் நான்கு பாதங்கள் சித்திரை ரெண்டு பாதங்கள் கன்னிக்கு ராசி அதிபதி நம்மளுக்கு நாலு ஐந்து என்ற இடங்கள்ல பயணிப்பார் மூணு நாலு ஐந்துன்னு நாலு நாட்கள் தான் இருப்பார் அதுக்கப்புறம் வந்து நமக்கு நாலாம் இடத்துக்கு வந்து தொழில் ஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்துருவார் ஒன்று பார்த்துக்கூடியவரே அவர் தான் இந்த தொழில் சார்ந்த சிந்தனை இந்த கண்ணுக்கு எப்போவுமே இருந்து கொண்டிருக்கும் ஏதாவது சாதனை பண்ண மாட்டோமான்னு ஏன்னா கண்ணு பார்த்தா கை வேலை செஞ்சிருவோம் பயங்கர வந்து ஒரு இன்டெலெக்சுவல் அப்படின்னு வந்து சொல்லலாம் வியாபார நுணுக்கங்களை நிறைய கற்று தேர்ந்தவர்கள் சொல்லலாம் அப்படியே தனித்தனியாக புட்டு புட்டு வச்சுருவாங்க ஒரு வாழ்க்கையும் ஒரு பிஸ்னஸையும் வந்து டிசைன் பண்ணக்கூடியவர்கள் பேட்டன் மேக்கர்ஸ் அப்படின்னு எல்லாருவோம் அந்த மாதிரி வடிவமைக்கக்கூடியவர்கள் இந்த சித்திரை நட்சத்திரம்லாம் அவ்வளோ அழகாக வந்து வடிவமைச்சிரும் அந்த அளவுக்கு அதனுடைய ஷார்ப்னஸ் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல ஒரு வேகம் ஒரு உத்வேகம் ஒரு பொழிவு எல்லா விதமான முயற்சிகளுக்கும் இங்கே வந்து ரொம்ப ஒரு ஆரம்பமும் ஒரு வெற்றிக்கான பயணமும் ரொம்ப சிறப்பாக இருக்குது தொழிலை சார்ந்து புதிய முயற்சி எடுக்கிறோம் ஒரு பிஸ்னஸ் ஒரு ஜாபு ஒரு கெரியரு இல்ல ஒரு தொழிலில் வந்து ஏதாவது ஒரு புதிய முதலீடுகளை போட்டு ஆரம்பிக்கணும் ஆனால் இத்திற்குமே இது வந்து ஏற்ற நேரம் கூடுதலா கொஞ்சம் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி இன்னும் கொஞ்சம் தைரியமாக களம்பரங்கிடலாம் மற்றபடி உங்களுடைய ஓப்பனிங் ரொம்ப சிறப்பாக இருக்கு ஆஹ் வருட ஓப்பனிங்கே வந்து உங்களுக்கான மாதம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் நல்ல தன வருவாய் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை வந்து பார்த்து பார்த்து பூர்த்தி செய்வது அதில் வந்து உங்களுக்கு ஒரு மன நிகழ்வு பைசா செலவானா கூட இந்த காலகட்டம் வந்து பிள்ளைங்களுக்கு செஞ்ச குடும்பத்துக்கு செஞ்சேங்க சம்பாதிக்கிறது யாருக்குங்க நம்ம சம்பாதிக்கிறோம் அவங்களுக்காக தானாங்க சம்பாதிக்கிறோம் அப்படி சொல்லி பூரித்து போகக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது மாணவர்களுக்கு நல்ல கல்வி வெளியூர் கல்வி அவங்க அடுத்த லட்சியம் பயணத்தை நோக்கி நல்லா சிறப்பாக பயணிப்பீங்க என்ன எக்ஸாமாக இருந்தாலும் போட்டி தேர்வு இல்லை அரசு துறை தேர்வு இல்லை ஒரு நம்ம ஒரு நேர்முகத் தேர்வு இல்லை நம்ம வந்து ஒரு நீட்டு நாட்டா இதெல்லாம் எழுதுகிறோம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறோம் ஒரு சிறப்பு கல்விக்காக அப்படின்னும்போது அதுலேயும் அவங்களுடைய வந்து தனித்திறமை வெளிப்படும் எந்த துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த காலகட்டம் இது வரைக்கும் எனக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல புகழ் கிடைக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் சிறப்பான அங்கீகாரம் புகழ் இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாகவே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் சுப பேச்சுவார்த்தைகள் சுப நிகழ்ச்சிகள் நடப்புது இது வரைக்கும் நீங்கள் வந்து அப்படியே யோசனை பண்ணி பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட குடும்ப உறுப்பினர்கள் சேர்ந்து அந்த பேச்சை வந்து முடிச்சிடுவாங்கன்னு சொல்லலாம் காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து அதுவும் வந்து பெரியவர்களுடைய ஒரு சம்மதமும் கிடைக்கப்படும் இந்த காலகட்டம் எல்லா விதமான செயல்களுக்கும் ரொம்ப அருமையாக இருக்குது வயதில் வந்து ஒரு அறுபது வயதாக கடந்துட்டோம் எங்களுக்கு ஏதாவது ஒரு சில நல்லது நடக்குமா அப்படின்னு பார்க்குறவங்களுக்குலாம் நீங்க வந்து உங்களுடைய ப்ரொஃபஷன் நீங்கள் ஏதாவது பண்ணணுன்னாலும் சிறப்பு நீங்கள் ஏதாவது வந்து ஒரு சிறப்பான செயல்பாடுகளை இப்போ ஸ்டார்ட் அப் பண்ணோம்னாலும் தாராளமாக பண்ணலாம் அதை தாண்டி வந்து உங்களுக்கு ஒரு வீடு கட்டுறது அதற்கு வந்து ஒரு அதற்கான முயற்சிகள் என் சொத்தை வந்து பசங்களுக்கு பிரித்து கொடுக்கலான் இருக்கனாலும் தாராளமாக செய்யலாம் கோவில் கும்பாபிஷேகம் சிறப்பு நிகழ்வுகள் இதெல்லாம் நீங்கள் முன்னின்று செய்வது இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது எங்கே போனாலும் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் மதிப்பு மரியாதை கிடைப்பது வெளியூர் வேலை ஒரு பிஎ ஒரு ஒரு முகம் தெரியாத நபர்களால் ஒரு உதவி தொழிலில் வந்து நம்ம வெளிநாட்டு வேலை வாய்ப்புலேருந்து இல்லை ஒரு ப்ராடக்ட் வந்து நாங்கள் உற்பத்தி பண்றோன்றவங்க உலகளாவிய சந்தையில் உங்கள் பொருட்கள் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கொடுப்பது எந்த ஒரு முயற்சியும் உங்களுடைய அடையாளமான நல்ல ஒரு புதுசாக அந்த விட்டிங் கார்டிலேயே நிறைய சைடில் அவங்களுடைய பட்டங்கள் படித்த பட்டங்களோ இல்லை உங்களுக்கான ஒரு பதவிகளையும் போட்டு நல்லா நீங்கள் அனைவரிடத்துலையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு வீட்டில் வந்து புதுசாக டிவி பெரிய ஒரு சினிமா தேட்டராக பாதி இருக்க மாதிரி வாங்குகிறாங்க ஒரு கார் ஒரு லக்ஸுரி ஐட்டம் பிராண்டடாக வாங்குறது உங்கள் உறவு முறையிலேயே உங்களுடைய சுகஸ்தானம் பெருகி உங்கள் ஸ்டேட்டஸ் உயரும் அப்படின்னு சொல்லலாம் எல்லாத்துக்கும் அருமை குழந்தை பாக்கியம் குழந்தைகள் நன்லை இது வரைக்கும் அவங்களுக்கு திருமணமாகலை படிப்பு இல்லை ஒரு வேலை இல்லை இப்படிலாம் ரொம்ப யோசனை பண்ணிக்கொண்டுருந்தோமா அப்படின்றவங்க தான் நல்ல செயல்பாடுகள் நல்ல மனசுக்கு நிறைவாக கிடைப்பது செலவானாலும் இப்போ நல்ல ஒரு இடத்துல கிடைச்சது ஒரு வேலையோ ஒரு தொழிலோ இல்லை ஒரு வரன் கூட இப்போ நல்லா அமைஞ்சது அப்படின்னு சொல்லலாம் ஆர்கியூமெண்ட் பண்ண கலத்திரங்கள் கூட இப்போ வந்து உங்களுக்கு இணையாக கைகோர்த்து கொண்டு வருவது எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் எவ்வளோ பெரிய கடினமான உணர்ந்து அதிலிருந்து வெளிவரக்கூடிய பக்குவத்தை நீங்க வந்து வளர்த்து கொண்டிருப்பீங்க நிறைய ஆன்மீக பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு சொல்லியிருப்பாங்க இல்லையா அந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருங்க நீங்களும் வந்து நிறையா அஸ்ட்ராலஜரை போய் கன்சல்ட் பண்ணியிருப்பீங்க அவங்க சொல்லக்கூடிய அந்த பூஜை புரஸ்காரங்களை கூட செய்வதற்கு உங்களுக்கு அமைப்பு இருந்தால் தான் செய்ய முடியும் அதையெல்லாம் செய்து உங்கள் வாழ்க்கையில் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி செய்து ஒரு சிறப்பான நிலையை வெட்டுவது ஏற்கனவே கண்ணி வளர்ச்சி பாதையில் இந்த மாதம் அதற்கான அருமையான ஆரம்ப மாதமாக அடிதூல் அட்டகாச மாதமாக இருக்குது அப்படின்னு வந்து சொன்னால் அது மிக கிடையாது தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு சுக பேச்சுவார்த்தைகள் உடல் ஆரோக்கியத்தில் இதற்கு முன்னாடி இருந்த அந்த ஒரு சின்ன சின்ன குறைபாடுகள் நீங்குவது மாற்று மருத்துவம் கிடைத்து அதுலேயும் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான நன்மைகள் ஏற்படுவது அது அறிவு சார்ந்த துறையாக இருந்தாலும் இல்லை ஒரு டெக்னிக்கல் ஃபீல்டாக இருந்தாலும் இல்லை யூக வணிகங்களாக இருந்தாலும் எல்லா துறையில் இருப்பவர்களுக்கும் ஒரு கணிசமான லாபம் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு அட்டகாசமான ஆரம்பமான மாதம் தான் வந்து ஆரம்பமாகும் மாதம் இந்த ஜனவரி மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஜனவரி உங்களுக்கான வளர்ச்சி பாதையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு வந்து இங்கே ரொம்ப ஒரு மனநிறைவுடனும் சந்தோஷத்துடனும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் ஒரு சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த காலகட்டம் அலங்கரிக்கப்பட்ட அம்பால் வந்து சுக்குருழி அம்சம் சனிக்கிழமையிலோ வெள்ளிக்கிழமைகளையும் அம்பால் வழிபாடு செய்வதுவாச பெருமாள் தாயாரை வணங்குவது நிறைய அன்னதானம் தருவது மாத பிறப்பில் நீங்க வந்து அன்னதானம் தருவது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் கோவிந்த நாமாவளியை சொல்லுவது நாராயண்யம் வந்து ஓட து உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸை வந்து எடுத்து தரும் இறை வழிபாடு டிவைன் எனர்ஜி நீங்கள் அடுத்து வரக்கூடிய பெயர்ச்சிகளையும் வந்து இன்னும் நல்லா ப்ளஸ் ஆகிக்கலாம் ஏன்னா நல்லா தான் இருக்கும்னு சொல்லியிருக்கோம் அப்போ லக்னத்தில் இருந்து ராகுக்கு இது விலகுவதே பயங்கர பெனிஃபிட்டு நிறைய இந்த குழப்பம் இதெல்லாம் இருந்ததெல்லாம் இப்போ எல்லாமே விலகி ஒரு தெளிவான கண்ணோட்டத்துடன் தெளிவான புரிதலுடன் சிறப்பான வளர்ச்சியின் பாதையில் கண்ணி உயிரடை போடுகிறது அப்படின்னு ரொம்ப ஆணித்தரமாக சொல்ல முடியும் அதற்கான ஆரம்பம் இந்த ஜனவரி மாதம் கன்னி ராசி லக்னக்கார அன்பர்கள் எப்போ வந்து நான் சொன்ன மாதிரி அன்னதானம் நிறைய பண்ணுங்கள் அன்னதானம் பண்ணும்பொழுது எலுமிச்சங்காய் ஊர்காவோட ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி பதினோரு ரூபா இல்லை இருபத்தி ஒரு ரூபா எவ்வளோ முடியுதோ உங்களுக்கு அந்த சில்லறை பணத்தை மேலே வச்சு கொடுங்க செருப்பு கூட பெட்ஷீட்டு எது வேணாலும் வாங்கி கொடுக்கலாம் உங்கள் நாலேஜை வந்து ஷேர் பண்ணலாம் கோபமும் கொஞ்சம் ஆர்கிமட்டையை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் ஃபுல்ஃபில்மெண்ட் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ரொம்ப ஒரு செல்வ வளமையையும் ஒரு மனநிறைவையும் காண்பீங்க குடும்பத்தில் வந்து அமைதி சந்தோஷம் தவளக்கூடிய ஒரு அருமையான மாதம் ஜனவரி மாதம் அப்படின்னு வந்து இங்கே அழகாக கிரகநிலைகள் சுட்டி காட்டுகிது ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்து படி கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் ஜாதகம் எழுதி தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சொன்னலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்